உலக பரப்பில் இலங்கையின் பக்கம் கவனம் செலுத்துகின்ற வகையில் பல நாடுகளில் இருந்தும் இலங்கையை நோக்கிய உதவிக்கரங்கள் நீட்டப்பட்டுக் கொண்டிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. கூடுதலான புலம்பெயர் இலங்கையர்கள் வசிக்கின்ற ஒரு நாடுகளில் ஒரு நாடாக கனடா இருக்கின்றது. அந்த வகையில் கனடா இன்னமும் உதவித்தொகையை வழங்கவில்லையே என்ற கவலை பலருக்கும் இருந்தது. இருந்தாலும் இப்பொழுது உடனடி நிவாரணமாக முதலாவது தொகுதியாக 1 மில்லியன் கனேடியன் டாலரை வழங்குவதற்கு கனேடிய அரசாங்கம் முன்வந்திருக்கின்றது. கட்டமைப்புகளை சீரமைக்கும் முயற்சியில் இந்தியாவினுடைய பங்களிப்பு அளப்பரியதாக இருக்கின்றது. வரலாற்றில் மிக முக்கியமான தருணமாக இந்த தருணத்தை இலங்கை இந்திய உறவில் நோக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது.
கடந்த 20 வருடங்களாக பழுதுபட்டிருந்த உறவு மீண்டும் தழைப்பதற்கு இந்த அபாய நிலை என்பது உதவி இருக்கின்றது. இதற்கான காரணம் என்னவென்று சொன்னால், இந்த இறுதிப் போரின் போதான கனடிய அரசின் நடவடிக்கைகள் மற்றும் அதன் பின்னான இலங்கை அரசின் பொறுப்புக்கூறல் போன்றவற்றிலிருந்து தவிர்த்தல் போன்றவைகளால் இந்த உறவு என்பது தவிர்க்கப்பட்டது. அதாவது 2006ஆம் ஆண்டு விடுதலை புலிகள் தடை செய்யப்பட்டதும், 2008ஆம் ஆண்டு உலகத்தமிழர் இயக்கம் தடை செய்யப்பட்டதும் அப்போதைய கன்சர்வேட்டிவ் கட்சியினால் செய்யப்பட்ட ஒரு நடவடிக்கைகளாக இருந்தன. அதன் பிறகு 2009 போர் முடிந்த பிறகு கனடாவின் குரல் என்பது மனித உரிமை சார்ந்ததாக அல்லது இந்த விடயங்களில் பொறுப்புக்கூறல் தொடர்பான நடவடிக்கைகளை மேற்கொள்வதாக தொடர்பான நடவடிக்கைகள் குறித்ததாக இருந்தாலும், இப்பொழுது இந்த மனிதாபிமானம் சார்ந்ததாக அந்த அதற்கான தேவை என்பது மறுக்கப்படாமல் அல்லது அதற்கான தேவை என்பது தவிர்க்கப்படாமல் மனிதாபிமானம் சார்ந்த ஒரு நிலையில் பயணிப்பதற்கான ஒரு முயற்சியின் அங்கமாக இதனை பார்க்கலாம். இந்தியாவின் பங்கு என்பது பெரும்பான்மையாக, அதாவது அண்டை நாடு என்கின்ற ரீதியில் கூட அதன் பங்கு என்பது அளப்பரியதாக இருக்கின்றது என்பதை கண்கூடாக காணக்கூடியதாக இருக்கின்றது.
வணக்கம் நேயர்களே, மீண்டும் உங்கள் அனைவரையும் செய்தியின் பின்னணி நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். சமகால முக்கிய நிலவரம் தொடர்பாக பேசுகின்ற நிகழ்ச்சியில் இப்பொழுது உலக பரப்பில் இலங்கையின் பக்கம் கவனம் செலுத்துகின்ற வகையில் பல நாடுகளில் இருந்தும் இலங்கையை நோக்கிய உதவிக்கரங்கள் நீட்டப்பட்டுக் கொண்டிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. கனடாவை பொறுத்தவரையில் கூடுதலான புலம்பெயர் இலங்கையர்கள் வசிக்கின்ற ஒரு நாடுகளில் ஒரு நாடாக கனடா இருக்கின்றது. அந்த வகையில் கனடா இன்னமும் உதவித்தொகையை வழங்கவில்லையே என்ற கவலை பலருக்கும் இருந்தது. இருந்தாலும் இப்பொழுது உடனடி நிவாரணமாக முதலாவது தொகுதியாக 1 மில்லியன் கனேடியன் டாலரை வழங்குவதற்கு கனேடிய அரசாங்கம் முன்வந்திருக்கின்றது. அது உலக உணவு திட்டத்தின் ஊடாக வழங்கப்படுகின்ற நிதியுதவி என நேற்றைய தினம் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இது குறித்த விவரங்களை நாங்கள் இன்றைய நிகழ்ச்சியில் பார்க்க இருக்கின்றோம். அத்தோடு இலங்கை தன்னுடைய மீட்பு நடவடிக்கைகளையும் தொடர்ந்து நிவாரண நடவடிக்கைகளையும் முன்னெடுத்து வருகின்றது. பல நாடுகளில் இருந்தும் இலங்கைக்கான உதவிகள் வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. கட்டமைப்புகளை சீரமைக்கும் முயற்சியில் இந்தியாவினுடைய பங்களிப்பு அளப்பரியதாக இருக்கின்றது. வரலாற்றில் மிக முக்கியமான தருணமாக இந்த தருணத்தை இலங்கை இந்திய உறவில் நோக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. தற்பொழுது பாலங்களை நேரடியாகவே இலங்கைக்கு கொண்டு சென்று அங்கே இந்திய பணியாளர்கள் 25க்கும் மேற்பட்டோர் இந்த உடைந்த பாலங்களை சீரமைக்கும் பணியிலும் ஈடுபட்டு வருவதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இது குறித்து இன்றைய நிகழ்ச்சியில் பேசுவோம். இப்பொழுது ஆய்வாளர் சுரேஷ் தர்மா இணைந்திருக்கின்றார். அவரை சந்திக்கின்றோம். வணக்கம் சுரேஷ்.
வணக்கம் ராம், வணக்கம் நேயர்களே.
ஆமாம், கனடாவினுடைய உதவி எப்பொழுது வரும், அதற்கு எவ்வாறான அமைப்புகளினூடான கோரல்கள் முன்வைக்கப்படும் போன்ற பல கேள்விகள் இருந்த நிலையில் இப்பொழுது கனேடிய அரசு $1 மில்லியன் உதவித் தொகையாக அறிவித்திருக்கின்றது. இது முதல் கட்ட தொகை என்றும் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. அடிப்படை வசதிகளை பூர்த்தி செய்யும் நோக்கில் இந்த $1 மில்லியன் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதனை நீங்கள் எவ்வாறு பார்க்கின்றீர்கள்? குறிப்பாக இலங்கையைச் சேர்ந்தவர்கள் கனடாவில் கூடுதலாக வரியை செலுத்தி வருகின்றார்கள். ஆகவே இலங்கைக்கு ஒரு பாதிப்பு என்று வருகின்ற பொழுது அந்த உதவித்தொகையை எதிர்பார்த்திருப்பது மிக இன்றியமையாத ஒன்றாக இருக்கின்றது. அதற்கு போதுமான ஒரு நிதி உதவி கனடிய அரசினால் வழங்கப்பட்டிருப்பதாக பார்க்கிறீர்களா?
இங்கே குறிப்பிடப்பட வேண்டிய விடயம், இது தொகையை தாண்டி உறவை புதுப்பித்தல் என்ற நிலையில் தற்பொழுது பார்க்கலாம் என்றால், கடந்த 20 வருடங்களாக பழுதுபட்டிருந்த உறவு மீண்டும் தழைப்பதற்கு இந்த அபாய நிலை என்பது உதவி இருக்கின்றது. இதற்கான காரணம் என்னவென்று சொன்னால், இலங்கையில் இருந்து இடம்பெயர்ந்தவர்களில் ஈழத்தமிழர்கள் அதிகமாக வாழுகின்ற முதலாய நாடு கனடா. அவ்வாறான நிலை வரி செலுத்துவோர் என்பதை விட நேரடி உறவு கொண்டவர்களாக இருக்கின்ற நிலையிலும் இந்த இறுதிப் போரின் போதான கனடிய அரசின் நடவடிக்கைகள் மற்றும் அதன் பின்னான இலங்கை அரசின் பொறுப்புக்கூறல் போன்றவற்றிலிருந்து தவிர்த்தல் போன்றவைகளால் இந்த உறவு என்பது தவிர்க்கப்பட்டது. அதாவது 2006ஆம் ஆண்டு விடுதலை புலிகள் தடை செய்யப்பட்டதும், 2008ஆம் ஆண்டு உலகத்தமிழர் இயக்கம் தடை செய்யப்பட்டதும் அப்போதைய கன்சர்வேட்டிவ் கட்சியினால் செய்யப்பட்ட ஒரு நடவடிக்கைகளாக இருந்தன. அதன் பிறகு 2009 போர் முடிந்த பிறகு கனடாவின் குரல் என்பது மனித உரிமை சார்ந்ததாக அல்லது இந்த விடயங்களில் பொறுப்புக்கூறல் தொடர்பான நடவடிக்கைகளை மேற்கொள்வதாக தொடர்பான நடவடிக்கைகள் குறித்ததாக இருந்தாலும், இப்பொழுது இந்த மனிதாபிமானம் சார்ந்ததாக அந்த அதற்கான தேவை என்பது மறக்கப்படாமல் அல்லது அதற்கான தேவை என்பது தவிர்க்கப்படாமல் மனிதாபிமானம் சார்ந்த ஒரு நிலையில் பயணிப்பதற்கான ஒரு முயற்சியின் அங்கமாக இதனை பார்க்கலாம். ஆனால் தொகை என்று பார்க்கும் பொழுது இது ஒரு சிறு தொகையாக, அதாவது ஜமைக்காவில் ஏற்பட்ட புயலுக்கு அவர்கள் கொடுத்த தொகையை பார்த்தாலோ அல்லது உக்ரைனில் இடம்பெறுகின்ற சண்டைக்கு கொடுக்கின்ற பில்லியன், அதாவது மில்லியன் அல்ல பில்லியன்கள், அல்லது உக்ரைனுக்கு இப்பொழுது கொடுக்க இருக்கின்ற கடனை அடிப்படையில் பார்த்தாலோ இது ஒரு பெரிய தொகை அல்ல. ஆனால் இது நிச்சயமாக தேவையானது. மறுபக்கமாக நீங்கள் குறிப்பிட்ட இந்த இந்திய அந்த 25 அவர்கள் பணியாளர்கள் அல்ல, அவர்கள் பொறியியலாளர்களும் தொழில் வல்லுநர்களும். அவர்கள் ஏற்கனவே தயாரிக்கப்பட்ட இடர்நிலைகளில் பாவிக்கக்கூடிய பாலங்களை எடுத்துச் சென்றிருக்கின்றார்கள். அதை விட இந்தியாவின் பங்கு என்பது பெரும்பான்மையாக, அதாவது அண்டை நாடு என்கின்ற ரீதியில் கூட அதன் பங்கு என்பது அளப்பரியதாக இருக்கின்றது என்பதை கண்கூடாக காணக்கூடியதாக இருக்கின்றது.
உலக உணவு திட்டத்தின் ஊடாகத்தான் இந்த $1 மில்லியன் நிதியுதவி வழங்கப்படும் என்று கனடா அறிவித்திருக்கின்றது. உலக உணவு திட்டத்தினூடாக சென்றடையக்கூடிய நிதி தொடர்பாக ஏற்கனவே பல விமர்சனங்கள் இருக்கின்ற நிலையில் ஏன் உலக உணவு திட்டத்தினூடாக அந்த நிதியை கனடா வழங்க முன் வந்திருக்கின்றது?
இல்லை, அதாவது வந்து மூன்றாம் தரப்பினூடாக நேரடியாக ஒரு அரசுக்கான நிதியாக இல்லாமல் கனடா செஞ்சிலுவை சங்கமும் இதில் பங்கு பெற்றப் போகின்றது. கனேடிய செஞ்சிலுவை சங்கம் தான் பிரதான பங்கு வகிக்கப் போகின்றது. இது ஒரு நீங்கள் குறிப்பிட்டது போல ஒரு ஆரம்ப கொடுப்பனவு அல்லது இது ஒரு விதை. இதன் பங்கீடு எவ்வாறு இருக்கின்றது, இதன் தாராளமயப்படுத்தல் எவ்வாறு இருக்கின்றது. இப்பொழுது கனடா கூட தனக்கு ஒரு புதிய தூதுவரை அங்கே வைத்திருக்கின்றது. கனேடிய அரசுடன் இணைந்து அல்லது கனேடிய தூதுவரத்தின் அனுசரணையுடன் கனடாவில் உள்ள சில அமைப்புகள் இந்த அவயங்களை இழந்தவர்களை இந்தியாவுக்கு கூட கொண்டு சென்று அவர்களுக்கு அவயம் பொருத்துதல் போன்றவற்றில் 2-3 முறை செயற்பட்டிருக்கின்றன. அவ்வாறான கனடாவின் புரிதல் என்பது தற்பொழுது அங்குள்ள மக்களுக்கான தேவையை நோக்கி செல்வது என்பது வரவேற்கத்தக்கது. மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள், மக்களுக்கான தேவை இருக்கின்றது. அது எந்த தரப்பினூடாக கொடுப்பது என்பதில் அவர்கள் ஆலோசித்து தான் செயற்படுகின்றார்கள் என்பதில் எந்தவித தயக்கமும் இல்லை. ஏனென்றால் அவர்களுக்கு இங்கே ஒரு வாக்கு வங்கியும் இருக்கின்றது. கனேடிய அரசை பொறுத்தவரை ஒரு வாக்கு வங்கியும் இருக்கின்றது. அந்த வாக்கு வங்கியில் அரசை மாத்திரமில்லை, மன்னிக்க வேண்டும், கனேடிய கட்சிகளை பொறுத்தவரை அதனையும் அவர்கள் நினைவில் கொண்டு செயற்படுவார்கள் என்பதுதான் உண்மை.
குறிப்பாக கனேடிய அரசு மேலும் பல்வேறு உதவிகளை செய்ய வேண்டுமென்றால் தமிழ் அமைப்புகளின் ஊடாகவும் பொதுமக்கள் ஊடாகவும் எவ்வாறான கோரிக்கைகள் முன்வைக்கப்படலாம் என்று நீங்கள் கருதுகின்றீர்கள்? ஏனென்றால் தனிப்பட்ட ரீதியில் பணம் சேர்த்து அனுப்புவதை காட்டிலும் ஒரு அரச ரீதியாக கூடுதலான பணத்தை இலங்கைக்கு அனுப்புகின்ற பொழுது அதனால் பயனடையக்கூடிய மக்களின் தொகையும் அதிகமாக இருக்கும், அந்த தொகையினுடைய அளவும் அதிகமாக இருக்கும். அதற்கான முயற்சிகளை எவ்வாறு மேற்கொள்வது, அதற்கு என்னென்ன செய்ய வேண்டும் என்று நீங்கள் கருதுகிறீர்கள்?
அதற்கான இது மிகவும் முக்கியமானது, நல்ல கேள்வி என்றாம். அந்த 50-50 வீத கொடுப்பனவு என்கின்ற திட்டத்தில் அந்த கனேடிய தமிழ் அமைப்புகளோ அல்லது கனடாவில் உள்ள இலங்கை சார்ந்து விரும்புகின்ற அமைப்புகளோ ஈடுபடலாம். நாங்கள் $1 மில்லியன் சேர்க்கின்றோம், நீங்கள் $1 மில்லியன் தாருங்கள் என்று அவ்வாறான பல நடவடிக்கைகள் எடுக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன. அதைவிட கனேடிய அரசு நிச்சயமாக பல கடந்த காலங்களில் அந்த கொழும்பு திட்டம் போன்றவற்றில் இலங்கைக்கு புகையிரதங்களை வழங்கியது போன்ற பல நடவடிக்கைகளை இது செய்திருந்தது. அதே போன்று தொடர்ச்சியான நடவடிக்கைகளில் வடக்கு கிழக்கு பகுதிகளில் அது ஈடுபடுமாக இருந்தால் அது வரவேற்கத்தக்கதாக இருக்கும்.
ஆகவே இன்னும் ஒரு முக்கியமான கேள்வி, தொடர்ந்து வருகின்ற காலப்பகுதியில் இதனை முன்கொண்டு செல்வதற்கு என்ன நடவடிக்கைகளை தொடர்ந்து மேற்கொள்ள வேண்டும் என்று கருதுகிறீர்கள்?
ஆரோக்கியமாக பாராளுமன்ற உறுப்பினர்கள், அதைவிட ஈவன் ஏனைய அரசியல்வாதிகள் அல்லது அமைச்சர்கள் போன்றவர்களுடன் தொடர்புகளை ஏற்படுத்தி அவர்கள் மூலம் ஒரு கட்டமைப்புகளின் ஊடாக தகுதியான வகையில் உதவிகள் சென்றடையக்கூடியதாகவும் பாதிக்கப்பட்டவர்களை அடையக்கூடியதாகவும் செய்தால் அது மிகவும் வரவேற்கத்தக்கதாக இருக்கும்.
நன்றி சுரேஷ், காலை வேளையில் இணைந்து கொண்டமைக்கு. மீண்டும் மற்றொரு சந்தர்ப்பத்திலே பேசுவோம். இன்றைய தினம் கனேடிய உதவி திட்டத்தை அறிவித்திருப்பது தொடர்பாக நாங்கள் பேசியிருந்தோம். மீண்டும் சந்திப்போம்.
நன்றி ராம், நன்றி நேயர்களே. மீண்டும் ஒரு பொழுதில் சந்திப்போம்.
CMR YouTube சேனலில் இணைந்திருக்கும் நேர்கள் அனைவருக்கும் எமது நன்றி. காமெண்ட்ஸ் பகுதியில் உங்கள் கருத்துக்களை தெரிவிக்க தவறாதீர்கள். முக்கிய செய்திகள், காணொளி தொகுப்புகள், நேர்காணல் என பலதரப்பட்ட அம்சங்களையும் உங்களுக்காக தருகின்றது CMR YouTube channel. CMR என்று சர்ச் செய்து எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களோடும் இந்த காணொளி தொகுப்புகளை பகிர்ந்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கின்ற முக்கிய காணொளி தொகுப்புகளையும் தவறவிடாமல் பாருங்கள்.